إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினமும் ஒரு ச செய்தியை சொல்லி வரோம்ல, அந்த வரிசையில இந்த ஏகத்துவத்துக்கு எதிர்பாதம்ல தொடர்ச்சியை பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு வே ஒரு சித்தாந்தம் வந்து இறைவனின் சித்தாந்தம் என்பதை நிரூபிக்க நிரூபிக்கணும்னா அதன் வேதம் வந்து தூய்மை என்று நிரூபிச்சாகணும். இப்ப எல்லா வே ஒரு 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 புஸ்தகம் வந்து ஒரு புக்கோ ஒரு வேதமோ கடவுளின் புறத்தில் வந்திருந்தா அதுல முரண்பாடு இருக்கக்கூடாது, பல விஷயங்கள் வந்து இருக்கணும். அதுல ஒண்ணு பாதுகாக்கப்பட்டு இருக்கணும். ஒரு புஸ்தகம் தன்னை வேதம் என்று நிரூபிச்சுன்னா அதன் மூலம் பாதுகாக்கப்பட்டு இருக்கணும் இல்லையா? அந்த விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இன்னா நஸ்தன்ன திக்ர ல இன்னா லஹாஃபிலூன். இது வேதம், இது அறிவுரை, இதை நாமே பாதுகாக்கணும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சொல்லிவிட்டு என்ன செய்யறான் அல்லாஹ்? அதை இந்த பதினாலு நூற்றாண்டுகளாக தெல்ல தெளிவா பாதுகாக்க பாதுகாத்து வச்சிருக்கிறான். அதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இந்த குர்ஆன் வந்து பாதுகாக்கப்பட்ட வடிவம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து என்ன எந்த வடிவம்னா ஓசை வடிவத்துல பாதுகாக்கப்பட்டிருக்கு. நம்ம குர்ஆனுடைய பழைய பல ஆதி ஆதியிலிருந்து ஒரு மூலம் இருக்குல்ல, அந்த மூலத்திலிருந்து எடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம கையில வச்சிருக்கிற வேதம் எல்லாமே, எல்லா குர்ஆனுடைய பிரதிகள் எல்லாமே எழுத்து வடிவில மாற்றம் கண்டதை பார்த்துருக்க முடியும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் எல்லா மொழியிலையும் இல்ல சிறப்பு அம்சம் அம்சம் அது எல்லா மொழியிலையும் அதன் எழுத்து வடிவம் வந்து மாறி மாறி தான் வந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு தமிழ்ல எழுதி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லையையும் லாவையும் சேர்த்து போடுறது, இப்படி இது எல்லா மொழிகளையும் உள்ள சிறப்பு அம்சம். அதனால இதுல இருந்து நம்ம ஒரு தெளிவான முடிவு வர என்ன முடியும்னா, இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வடிவம் ஓசை வடிவம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப குர்ஆன்ல இருக்க கையில உலகத்துல இருக்க எல்லா குர்ஆனையும் நம்ம எடுத்து என்ன மாதிரி அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆனா இறைவன் மூலியமா இறைவன் பல ஹாரிகளின் மனதுக்குள்ள குர்ஆனை பாதுகாட்டுறான். நல்லா யோசிச்சு பார்க்கணும். குர்ஆன் வடிவம் பாதுகாக்கப்பட்ட வடிவம் ஓசை வடிவமா இருக்குது. அதை வந்து இன்னை வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கான். இப்ப நமக்கு எல்லா குர்ஆன்ல ஒரு குர்ஆன் பிரதி இல்லைன்னா கூட ஒரு ஆளை கூப்பிட்டு பல நூறு பல கோடி பேர் வந்து குர்ஆனை மனனம் செய்து வச்சிருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு நம்ம குர்ஆனை நம்ம எந்த வடிவத்திலேயாவது எழுத முடியுங்க. அப்படி பாதுகாக்கப்பட்ட பொறுப்பை அல்லாஹ் ஒப்புக்கொண்டதுனால குர்ஆனை எழு குர்ஆனை வந்து பாதுகாக்கப்பட்ட வடிவம் வந்து ஓசை வடிவம் அல்ல, ஓசை வடிவமா இருக்கிறதுனால இன்னைக்கு தேதி வரைக்கும் குர்ஆன் நமக்குள்ள கிடைச்சிருச்சு. இது வந்து தெளிவா நம்ம என்ன வளைக்க முடியும்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற மாதிரி இது வேதம், நான் தான் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தெளிவா சொல்ல, இப்படி யாரும் சொல்ல முடியாது. எந்த ஒரு வேதமாலும் எந்த ஒரு புஸ்தகமாலும் எந்த ஒரு சித்தாந்தமாலும் காலத்துக்கு அது ஒத்துக்கிறாது, காலத்துக்குள்ள மாறும். கால காலத்துக்கு வந்து ஒரு விஷயங்கள் வந்து கொண்டு போக முடியாதுங்க. ஆனா குர்ஆனுடைய அமைப்பு அப்படி இல்லை, எல்லா காலத்துக்கும் பொருந்துற மா மாதிரி தான் இருக்கும். அப்ப அதுல இருந்து நமக்கு குர்ஆன் இறைவன் விளக்கிற முடியும். அடுத்து என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா,
وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين.
ஒன்னாவது அத்தியாயம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனத்துல, இன் குந்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அபதினா பகுத்தூபி சூரத்து மின் மித்லிஹி. இது வந்து இந்த சவாலை வந்து குர்ஆன் பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி விட்டுருச்சு. என்ன சவால்னா, இங்க நீ அடியார் முகமதுக்கு அருளப்பட்ட வேதத்தை நீ வந்து இல்லைன்னு சொல்லலப்பா, இல்லைன்னு சொல்றதுல நீ உண்மையானாலா இருந்தா இது மாதிரி ஒரு சூறாவை கொண்டு வா, உன்னையால முடியுமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். பல இடங்கள் அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை கொண்டு வா, பல இது மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வா, இல்லாட்டி கடைசி கடைசி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீ உனக்கு கூட குரா ஒரு ஒரு குர்ஆனை உன்னால முடியாட்டியும், இவ்வளவு பெரிய குர்ஆனை உன்னால முடியாட்டியும், இது மாதிரி குர்ஆனை உருவாட்டியும், இது மாதிரி ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அதுக்கு பதில் அல்லாஹ் சொல்லிடுறான், அது உன்னால முடியாது, நீ வந்து நான் காஃபிர்களுக்காக படைக்கப்பட்ட நரக நெருப்புக்கு தான் போக போற அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். இந்த சவால் வந்து பதினாலு நூற்றாண்டுக்கு விடப்பட்ட சவால் வந்து இன்னைக்கு தேர்வு வரைக்கும் நிறைவேற்றப்பட்டிருக்குதா? அப்ப ஒரு ஒரு குர்ஆனை பொய்ப்பிக்க நினைக்கும் அந்த குர்ஆன் இறைவனுடன் வந்ததில்லை என்று சொல்பவர்கள் இத ஒரு முயற்சியாவது எடுத்து இது மாதிரி கொண்டு வர முடியாதுன்னு சொல்றீங்களா, நாங்க கொண்டு வர்றோம்ப்பா என்று எங்கேயாவது கொண்டு வந்து இது குர்ஆன் மாதிரி காட்டியிருக்காங்களா? அப்பழுக்கற்ற முரண்பாடு இல்லாத எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வசனங்களை யாராலும் சொல்ல முடியுமா இந்த உலகத்துல? யாரு என்ன சொன்னாலும் அது அந்த காலத்துக்கு தான் பொருந்தும். இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், என் காலத்துல என்ன இருக்குதோ அதை வச்சுதான் சொல்லுவேன். அப்ப இன்னொருத்தர் சொல் ஒரு பதினாலு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி செல்போனை செல்போனை பத்தி நம்மளால சொல்ல முடியுமா?
உதாரணத்துக்கு நம்ம கால காலத்துல பத்து நா பத்து மாசத்துக்கு பத்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த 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 செல்போன்கள், இந்த தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்க முடியுமா? முடியாது. அப்ப அப்ப சொன்னது வேறையா இருக்கும், இப்ப சொன்னது வேற வேற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஏகப்பட்ட வசனங்கள் திருக்குர்ஆன் முழுவதும் புதைந்து எடுக்குது அன்புள்ள சகோதரர்களே. அதனால் குர்ஆன் வந்து இறைவேதம் என்றதுக்காக சான்றுகள் தன்னுள்ளே புதைத்து வைத்திருக்கிறதுனால இந்த குர்ஆன் இறைவனின் வேதம் தான் என்று நம்ம உறுதியிட்டு சொல்ல முடியும். உறுதியிட்டு சொல்லும் போது மட்டும் முடியாது, இதுக்கு இதுக்கு மேல யார் வந்தாலும் இதை முறியடிக்கவே முடியாது. ஏகத்துவத்துக்கு எதிரான வா ஏகத்துவ ஏகத்துவத்துக்கு எதிரான சான்று அல்ல. இது ரொம்ப முக்கியமாக கருதப்படுவது நம்ம படுதுன்னு நீங்க விளங்கிக்கணும். விளங்கிக்கிட்டு ஏகத்துவத்துக்கு எதிரான வாதம் நிறைய இருக்குது. அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாட்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.